வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: தென்மேற்கு வங்கக்கடல் மேலும் இலங்கைக்கு கிழக்கு பகுதி வளிமண்டல சுழற்சி நீண்ட சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. அதிலும் இலங்கைக்கு கிழக்கு பகுதி சற்று வலிமையான வளிமண்டல சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. மேலும் மத்திய பிரதேசம் மகாராஷ்டிராவை இணைக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருந்தாலும் இந்த நிகழ்வு தொடர்ந்து மெல்ல கிழக்கே முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வும் மத்திய பிரதேசத்தில் இப்போது வளிமண்டல சுழற்சியும் ஒரு இணைப்பு சுழற்சியாக நிலை கொண்டு செப்டம்பர் 20ஆம் தேதி முதல் படிப்படியாக வங்கக்கடலில் இருக்கும் வளிமண்டல சுழற்சி காற்று சுழற்சியாக தீவிரமடைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து ஒடிசாவில் தரையேறி வடக்கு நோக்கி பயணித்து மேலும் தென் சீனா கடலில் செப்டம்பர் 26ஆம் தேதி ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வோடு தீவிரமடைந்து மேலும் தென் சீனா கடலில் ஒரு தீவிர அதிதீவிர புயல் செயலிழந்து வடகிழக்கு வங்கக்கடலில் தீவிரமடைந்து கொண்டிருக்கும் நிகழ்வோடு வேகமாக பயணித்து வடகிழக்கு வங்கக்கடலோடு இருக்கும் நிகழ்வோடு செப்டம்பர் 28ஆம் தேதி ஒன்றிணைந்து மேலும் தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து ஒடிசாவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த வரும் நாட்கள் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரித்தாலும் செப்டம்பர் 19ஆம் தேதி முதல் படிப்படியாக காற்று பகுதியை முழுமையாக ஒதுக்கி மற்ற மாவட்டங்களுக்கு அங்கங்கே அங்கே தொடர்ந்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு மழை குறைவாகவே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை பொறுத்தவரை இன்று தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் வட மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை 9 மணிக்கு பிறகு மழை விலகி மீண்டும் மதியம் பிறகு தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் இன்று கூடுதலான மழைப்பொழிவு என்பது பெரும்பாலும் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஓரிரு பகுதிகளில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் ஓரிரு பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்திலும் ஓரிரு பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் தென்மேற்கு காற்று சற்று உள்ளே நுழையும் என்பதால் கிழக்கு பகுதி ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, மேலும் திண்டுக்கல், இந்த தேனி இந்த இடங்களெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி, கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் இன்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மேலும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை, மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதியை விட இன்று கோயம்புத்தூர் மாநகரம் வடக்கு பகுதி ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் தெற்கு பகுதி பெரும்பாலும் ஒரு சில இடங்களில் மட்டுமே சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் தென்மேற்கு காற்று சற்று வலுவாக உள்ளே நுழையும் என்பதால் குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது தெற்கு பகுதியை பொறுத்தவரை. மேலும் திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் இன்று கூடுதலான மழைப்பொழிவு என்பது திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, மேலும் வேலூர், காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கூடுதலான பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு இன்று பரவலான மழைப்பொழிவு, கனமழை, ஓரிரு பகுதியில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். இன்று தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கு மட்டுமே குறைவான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி. நாளை செப்டம்பர் 17ஆம் தேதி காற்று பகுதிக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. குறைவான பரப்பை மட்டுமே ஒதுக்க வாய்ப்புள்ளது. அதாவது தென்காசிக்கு பெரிய அளவில், மேற்கு பகுதி பெரிய அளவில் மழை இல்லாவிட்டால் கிழக்கு பகுதி பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் கோயம்புத்தூர் தெற்கு பகுதி ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மேற்கு பகுதியும் அங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 17ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் விருதுநகர் தொடங்கி வடக்குள்ள மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, மத்திய மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, அந்த கோயம்புத்தூர் தெற்கு பகுதி மட்டுமே குறைவான மழையாக இருக்க வாய்ப்புள்ளது. அதற்கு வடக்கு பகுதி, கிழக்கு பகுதியெல்லாம் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் 17ஆம் தேதி. செப்டம்பர் 18ஆம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தாலும் பெரும்பாலும் இந்த சுற்றியின் மழை திருநெல்வேலி, தென்காசி, மேலும் கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களுக்கு குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 18ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 19ஆம் தேதி இப்போது இலங்கைக்கு கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி தென்மேற்கு வங்கக்கடலை இணைக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி வங்கக்கடலில், மத்திய வங்கக்கடலில் சற்று தீவிரமடையும், காற்று சுழற்சியாக தீவிரமடையும் என்பதால் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் தென்சீன கடலில் ஒரு நிகழ்வு வேகமாக தீவிரமடையும் என்பதால் காற்றின் தென்மேற்கு காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக காற்று பகுதியை முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 19ஆம் தேதி காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி இந்த இடங்களுக்கெல்லாம் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மற்ற இடங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அதேவேளை கோயம்புத்தூர் தெற்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மற்ற மாவட்டங்களுக்கு அங்கங்கே அங்கே மழை கிடைத்தாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்பது செப்டம்பர் 19ஆம் தேதி. செப்டம்பர் 20, 21, 22, 23 தேதிகளில் தமிழகத்தில் காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் ஆங்கங்கே அங்கே வெப்பச்சலன மழை தொடரும். ஆனால் கடலோர மாவட்டங்களுக்கு கூடுதலாகவும் உள் மாவட்டங்களுக்கு சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 24ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறையும். பெரும்பாலும் கடலோர மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலாகவும் உள் மாவட்டங்களுக்கு மேலும் பரப்பில் குறைந்த இடங்களில் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் 24, 25 தேதிகளில். அதே வழியில் தென்கிழக்கு வங்கக்கடலில் தென்சீன கடலிலிருந்து ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. ஆந்திராவில் நிலை கொண்டிருக்கும் நிகழ்வு வடக்கு நோக்கி பயணித்து இரு நிகழ்வுகளும் ஒன்றிணைந்து செப்டம்பர் 26ஆம் தேதி முதல் தீவிரமடையும். செப்டம்பர் 27 காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தென்சீன கடலில் ஒரு வலுவான அதிதீவிர புயல் செயலிழந்து வேகமாக வடகிழக்கு வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வோடு செப்டம்பர் 29ஆம் தேதி ஒன்றிணையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு செப்டம்பர் 30ஆம் தேதி மேலும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து ஒடிசாவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் உள் மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் செப்டம்பர் 25ஆம் தேதிக்கு பிறகு வெப்பச்சலன மழை தீவிரம், ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு காற்று வலுவாக பயணிக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு செப்டம்பர் 26, 27, 28 தேதிகளில் தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வெப்பச்சலனம் என்பது பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை செப்டம்பர் 25ஆம் தேதிக்கு பிறகு. மீண்டும் தமிழகத்தில் மழைப்பொழிவு என்பது வடகிழக்கு வங்கக்கடலில் உருவாகும் தீவிர நிகழ்வு ஒடிசாவில் தரையேறி கரையை கடந்து மேற்கு நோக்கி பயணித்த பிறகு அது செயலிழந்த பிறகு மீண்டும் தமிழகத்தில் அக்டோபர் முதல் வாரத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போது வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி சற்று மத்திய வங்கக்கடல் சென்ற பிறகு தீவிரமடையும். இந்த நிகழ்வு செப்டம்பர் 19ஆம் தேதி முதல் காற்று சுழற்சியாக தீவிரமடையும். 19, 20, 21 தேதியில் மேலும் தீவிரமடையும் என்பதால் காற்றின் வேகம் படிப்படியாக செப்டம்பர் 19ஆம் தேதி முதல் அதிகரிக்கும். அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டராகவும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் குமரிக்கடலை பொறுத்தவரை. ஆனால் செப்டம்பர் 26ஆம் தேதிக்கு பிறகு மேலும் தென்சீன கடலிலிருந்து வரும் நிகழ்வு இப்போது வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வோடு ஒன்றிணைந்து மேலும் தீவிரமடையும். இந்த நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை மேலும் தீவிரமடைந்து மேலும் தென்சீன கடலிலிருந்து மேலும் ஒரு நிகழ்வு வந்து ஒன்றிணைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து ஒடிசாவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் செப்டம்பர் 26ஆம் தேதி முதல் மேலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 27, 28, 29, 30 அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து காற்றின் வேகம் அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அப்போது காற்றின் வேகம் அதிகபட்சம் 55 முதல் 65 கிலோமீட்டராகவும் இடையிடையே 70 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வங்கக்கடலில் செப்டம்பர் 26ஆம் தேதிக்கு பிறகு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவாக இருந்தாலும் சரி, குமரிக்கடலாக இருந்தாலும் சரி, காற்றின் வேகம் செப்டம்பர் 26ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக அதிகரிக்கும். அதிலும் உச்சபட்ச காற்று என்பது செப்டம்பர் 28, 29, 30 தேதிகள் உச்சபட்ச காற்றாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.